ஏய் மாயா, எதுக்கு இப்போ அர்ஜென்ட்டா ஹாஸ்பிட்டல் வர சொன்ன? உனக்கு எதனா உடம்பு சரியில்லையா?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி மங்கம்மா, எங்கள் தாத்தாவை தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். அதான் உன்னை துணைக்கு கூப்பிட்டேன்டி.
ஐயோ, என்ன ஆச்சு தாத்தாக்கு?
வயிற்று வலின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணோம். அவங்க ஆப்ரேஷன் பண்ணதான் உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்களா. நான் வேற காலையில் ஒரு நியூஸை படிச்சுட்டேன். அதுலேருந்து ஒரே பயமாக இருக்குது ஆப்ரேஷன்னாலே.
உனக்கு இதே வேலைடி. அப்படி என்ன நியூஸை தான் படிச்சு தொலைச்ச?
லக்னோவில் பதினேழு வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணோட வயிற்றுலேருந்து ரெண்டு சிசர் எடுத்திருக்காங்கடி.
ஐயோ, என்னது வயித்துக்குள்ள இருந்து ரெண்டு சிசர் எடுத்தாங்களா? என்னடி சொல்ற?
என்ன ஆச்சு அப்படின்னா, லக்னோவில் சந்தியா பாண்டே அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை வந்து சி செக்ஷன் பண்ணி தான் வெளியே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு.
அதான் சி செக்ஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்துட்டாங்க, சிசர் எப்படி வயித்துக்குள்ள போச்சு?
அவங்க ஒய்ஃப்க்கு இது வரைக்கும் வேறு எந்த ஆப்ரேஷனுமே பண்ணதில்லை. சி செக்ஷன் பண்ணும்போது தான் அந்த சிசர் உள்ளே போயிருக்கும், வேற எந்த வழியிலையும் அது உள்ளே போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
சரி, அவங்க வயித்துல அந்த சிசர் எவ்வளவு நாள் தாண்டி இருந்தது?
அதான் விஷயமே, பதினேழு வருஷமா அவங்க வயிற்றுல அந்த சிசர் அப்படியே தான் இருந்திருக்கு. அடிக்கடி வயிறு வலி வந்திருக்கு. அவங்களும் ஏதோ டேப்லெட்ஸ்லாம் போட்டுட்டு சமாளிச்சுட்டு இருந்திருக்காங்க. ரீசெண்டாக ரொம்ப சமாளிக்க முடியாமல் அதீத வயிறு வலியினால இப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது வயிற்றுல ரெண்டு சிசர் இருந்துச்சாம்.
நீ சொல்றத பார்த்தா இந்த பம்மல் கே சம்பந்தம் படத்துல ஹீரோவோட வயித்துக்குள்ள வாட்ச வச்சு தச்சிருவாங்கடி, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாடி, அந்த பயத்துல தான் எனக்கும் ஆப்ரேஷன்னாலே ஒரே பயமா இருக்கு. அதான் வேற ஒரு டாக்டர் கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணலான்னு இருக்கேன்.
சரி, ஃபர்ஸ்ட் அங்க போயிட்டு வரலாம் வா.
பாப்போம்.